களப்போராளி தந்தை பெரியார், கருத்தியல் அறிஞர் தந்தை பெரியார், வெண்தாடி இளைஞர் தந்தை பெரியார், வெடிமருந்து முழக்கமே தந்தை பெரியார், நிகர் யார் அவருக்கு நிகர் யார்? பெரியார் ஒருவரே பெரியார். சாதி மத இழிவுக்கு சவுக்கடி கொடுத்தவர், தன்மான உணர்வூட்ட செவிப்பறை அடித்தவர், பார்ப்பானே சாமி என்ற முகத்திரையை கிழித்தவர், பகுத்தறிவு ஆசானாய் கைத்தடியை எடுத்தவர், நிகர் யார் அவருக்கு நிகர் யார்? பெரியார் ஒருவரே பெரியார். தன் கொள்கைக்கு உதவாத பதவியை வெறுத்தவர், வேதங்களாம் ஆரிய குரல்வளை நெரித்தவர், அடிமை சுரண்டலை மதமென்று உரைத்தவர், ஆண்டவன் கடவுளே சதி என்று கொதித்தவர், நிகர் யார் அவருக்கு நிகர் யார்? பெரியார் ஒருவரே பெரியார். பார்ப்பனையும் மிரண்டிட பாசறை அமைத்தவர், பாய்ந்து படைதிரட்டி பகுத்தறிவை விதைத்தவர், சுயமரியாதை கொள்ள பிடரி சிலிர்த்தவர், பெரியார் மறைந்த பின்னும் பீரங்கியாய் வெடிப்பவர், நிகர் யார் அவருக்கு நிகர் யார்? பெரியார் ஒருவரே பெரியார். படித்ததில் பிடித்தது.